ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்பவே அழகான சாரி கலெக்ஷன்லாம் வந்திருக்குங்க. ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், பார்த்துருப்பீங்க. அதோட கண்டினியூ சாரி கலெக்ஷன் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸு, டிசைன்ஸு, ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆர்கனைசர் சாரி மாடல் தான் பார்க்குறது. ஆல்ரெடி போட்ட வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பேன், ஆர்கனைசர் சாரினாலே நார்மல் ஆர்கனைசர் சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து அதிகமாக தான் இருக்கும். நம்மளுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்னால உங்களுக்கு இந்த ரேட்டுனா கம்மியான ரேட்டு. இது விலை அதிகமாக தெரியும், ஆனால் இது வந்து கம்மியான ரேட்டு தான் நம்மளுக்கு இங்கே பார்க்குறப்ப மதுரையில் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப. இப்போ பார்க்குற பிளாக் கிரே காம்பினேஷன் பார்த்தீங்கன்னாக்கு three thousand four hundred fourteen நம்மளுக்கு கொடுக்குற ரேட்டு. அது ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே போட்டிருப்பாங்க, சிக்ஸ் தௌசண்ட்க்கு மேலே போட்டிருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா பிளாக் கிரே. இதில் பார்த்தீங்கன்னாக்கு நம்ம இந்த பால் பாசின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நீடிலு அந்த மாதிரி ஒர்க்கு. லைட் வெயிட், வெயிட்டே இல்லைங்க. இங்கே பாரு, இது கைக்கு வரும் இந்த டிசைன் பார்க்கணும், ரெண்டு கைக்கு வரும். அந்த முதுகுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக டிசைன் போட்டிருப்பாங்க. கழுத்துக்கு இந்த கழுத்துக்கும் டிசைன் போட்டிருப்பாங்க. அதுலேயே ஒரு பிளாக் தெரியுது பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாசி மாதிரி தான், பிளேட்டு மாதிரி இருக்கும். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இந்த இந்த காக்கா பிஸ்கட்னு சொல்லி விளையாடுவோம் பார்த்தீங்களா சின்ன பிள்ளை, அந்த மாதிரி இருக்கும். காக்கா பிஸ்கட்னு சொல்லுவோம், அந்த மாதிரி குட்டி குட்டியாக பிளாக் கலரில் ஒட்டி ஒட்டி இருக்கும். தச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கும் அந்த இதில் ஒர்க்லேயும். உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணால் நல்லா இருந்துச்சு. நான் எடுத்து பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருக்குங்க. அதான் நான் எடுத்து பார்த்துருக்கேன். அதான் பிளாக் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, பொட்டு மாதிரி இருக்க, பிளாஸ்டிக் மாதிரி இருந்து தொட்டா நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பசையில் ஒட்டாமல் அதை நல்லா தச்சிருக்காங்க சாரியில் ஃபுல்லாக. அந்த பிளாக் கிரே காம்பினேஷன் வேறு லெவல். இது பார்ட்டி வேறு நீங்கள் கட்டிட்டு போகலாம், ரொம்ப அழகாக இருக்குது, ஸ்லிம்மாக இருக்கும். இந்த ப்ளவுஸே வேறு லெவலில் இருக்குங்க. ரொம்ப அழகாக டிசைன் போட்டிருந்தாங்க, ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த ஹேண்டுக்கும் தனியாக கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்கும். ஒரு ஃபால்ஸ் மட்டும் வச்சுட்டு நைட்டு பார்ட்டிக்கு நீங்கள் இந்த மாதிரி சாரி கட்டிட்டு போவீங்க, ரெடியாகலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் கலர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி இந்த தடவை பார்த்தீங்கன்னாக்கு ஆர்கானிச சாரிலே பார்த்தீங்கன்னாக்கு ஒர்க் வச்சது, எம்ப்ராய்டிங் வச்சது, இந்த மாதிரி நீடில் ஒர்க் வச்சது நிறைய வந்து ஜிக்ஜாக் மாடலு, அந்த சொன்ன விவியாக வர மாதிரி ஜிக்ஜாக் மாடலு, இல்லாட்டி சிங்கிள் லைனாக வரும் பார்த்தீங்களா, டாப் டு பாட்டம் அந்த மாதிரி அந்த மாதிரி லைன் கட்டினா ஹைட்டாக கட்டும்னு இருக்கேன். அந்த மாதிரி லைன் வச்சதெல்லாம் இருக்குது. அது மேலே தொங்க விட்ருக்காங்கல்ல, அது அதுதான் அந்த கீழே கலர்ஸ் இருக்குது. இது வந்து வேறு மாடல். இது ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் ஃபிஃப்டி சிக்ஸ், ஆனால் சிக்ஸ் தௌசண்ட் மேலே போட்டிருப்பாங்க. இது க்ரீன்லேயே ஒரு க்ரீனு. நான் வீடியோவில் அப்புறம் மேக்ஸிமம் க்ரீன் தான் காட்டுவேன். ஐயோ க்ரீன் காட்டுறாங்க சொல்லுவாங்க. அது மாதிரி இது ஒரு க்ரீனு. க்ரீன்லேயே நிறைய க்ரீன் இருக்குது பார்த்தீங்களா. நீங்கள் கட்டுறதுக்கு ஒரு ப்ளவுஸ் எடுத்து பாருங்கள், ஐயோ எந்த ப்ளவுஸ் மேட்ச் ஆகலை சொல்லுவீங்க. அந்த மாதிரி தான் இது ஒரு க்ரீனு. இது பாருங்கள், விவிஆ இதில் ஜிக்ஜாக் மாடல் நீடில் வச்சுருப்பாங்க ஃபுல்லாக. நல்லா சைனிங்க, டார்க் கலருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. இதுக்குள்ள நீங்கள் சிம்பிளாக ஜுவல்ஸ் போட்டாலே போதும். சிம்பிளாக, ரொம்ப ஓவராக போட வேணாம், சிம்பிளாக போட்டாலே போதும், ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா ஒரு ஹீரோயின் மாதிரி தெரிவிங்க கட்டிட்டு போனீங்கன்னா. பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குண்டு.
லைட்டிங்க்கும் கேமராக்கும் தெரியுது, லைட்டிங்க்கும் தெரியும். இந்த டார்க்கில் ரொம்ப அழகாக இருந்துச்சு நேரில் பார்க்குறப்ப. நானே பார்த்தேன், ஐயோ நாலாயிரத்தி ஐம்பத்தாறுரூவா போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா சிக்ஸ் தௌசண்ட் அபோவ் போட்டிருந்தாங்க. இது ரொம்ப அழகாக இருந்துச்சு டிசைனு, வேறு லெவல்னு சொல்லணும்னா மேலே நிறைய தொங்க விட்டுருந்தாங்க டிசைனு. எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ தௌசண்ட்லேருந்து ஸ்டார்டிங்கில் இருக்குக்கா. டூ தௌசண்ட்னா அது த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் இருக்கும். இது கை இப்போ நீங்கள் பார்க்குறது கை டிசைன் தான். இதுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கழுத்துக்கு அந்த அந்த டிசைன், கழுத்து டிசைன் போட்டு அதே மாதிரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த சாரியும் அந்த நீடில் ஒர்க்கும் என்ன லைட் கலரு டார்க் கலர் ஒரு ஒரு டிசைன்லேயும் ஒரு ஒரு கலர் போட்டிருக்காங்க. இப்போ கீழே வச்சுக்க ஸ்கை ப்ளூ மாதிரி லைட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் டாப் டு பாட்டம் வந்துருச்சு டிசைனு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த black grey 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 black அதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக இருந்துச்சு. இப்போ பார்த்தா க்ரீன் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஜிக் ஜாக் தான். எப்பயும் சொன்ன மாதிரி தான் தீபாவளினாலும் திருவிழானாலும் திருமணம்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னாக்க மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமது சொல்லுவான். அவ்வளோ அழகான கலெக்ஷன்லாம் இருக்கும். அண்டு பார்த்தீங்கன்னா பிடிச்ச மாதிரி இருக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு சொல்லியிருக்கேன் நான், கண்டிப்பாக பாருங்கள். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது ஃபுல்லாக அங்கே பார்த்தீங்கன்னா ஹேங் பண்ணிருக்காங்க. இது எல்லாமே ஆர்கன்ஸா சாரி தான். ஆனால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான இது. இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் பாருங்கள், மேலே க்ரீன் கலரில் பாருங்களேன், அழகாக இருக்குல்ல. அதான் two thousand eight hundred three. சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பார்த்தா உங்களுக்கு ஒரே மாதிரி தெரியும். எல்லாமே தனித்தனி டிசைனுங்க இங்கே இருக்குது எல்லாமே. இந்த காப்பி கலரில் போட்டிருக்காங்க பாருங்கள். இதுவும் அந்த ரேட்டு தான், ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாலு ரூபா, எண் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி மூணு ரூபா. அந்த கிரீடம் வைப்போம் பார்த்தீங்களா மாடல்ஸ்க்கெல்லாம், மிஸ் இந்தியா செலக்ட் பண்ணுறப்ப அந்த மாதிரி ஒரு லுக்கு அதில் இருக்குது. அந்த மாதிரி கிரீடத்தில் வைப்பாங்க பார்த்தியா, அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் அதில் பார்த்தா பார்த்தீங்களா உங்களுக்கு தெரியும். ஆமாம், மாடல்ஸ் வைக்கிற மாதிரி இருக்குது, மிஸ் இந்தியா மாதிரின்னு சொல்லுவீங்க, அந்த மாதிரி தான் இதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆர்கானிஸால தான். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன் போட்டிருக்காங்க, சூப்பராக இருக்கும். சீரியல் லைட் போடுவாங்க பார்த்தீங்களா ஃபங்க்ஷனுக்குலாம், அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட்டுங்க இந்த டிசைன்லாம் சூப்பராக இருந்துச்சு. கோல்டன் கலரில், ஐயோ இது குட்டியாக ஒரு உள்ளாங்கலத்தில் ஒன்று போட்டால் போதுங்க. சின்னதாக ஒரு தோடு, ரொம்ப பெருசாக கூட ஹேங் பண்ண வேணாம், ஒரு குட்டியாக ஒரு தோடு உள்ளாங்கலத்தில் சிம்பிளாக ஒன்று போட்டு இந்த சாரி நீங்கள் கட்டிட்டு போகலாம். ரொம்ப அழகாக இருக்கும், சூப்பராக இருக்குது. இது முந்தி, இப்போ நீங்கள் பார்க்குறது ஃபுல்லாக முந்தி ஃபுல்லாக நான் சொன்ன சீரியல் லைட்டு போட்டு எப்படி இருக்கும் அதே மாதிரி டாப் டு பாட்டம் டிசைன் பார்த்தீங்களா, ஃபுல்லாக வருது பார்த்தீங்களா. இது வந்து உள் சுத்து, உள் பக்கம் வரல, அந்த பக்கம் வந்துடும் உங்களுக்கு இது. நெக்ஸ்ட் ப்ளவுஸ் பார்த்துக்கலாம் இருங்க. ப்ளவுஸு ப்ளவுஸ்க்கு அந்த பார்டர் மட்டும் கொடுத்துருக்காங்க பாருங்கள், கைக்கு வர மாதிரி பார்த்தீங்களா, கைக்கு மட்டும் வர மாதிரி இருக்கும். இதில் வந்து நான் இன்னும் கம்மியான ரேட்டில் இருக்கா, இப்போ ஆர்கானிக் சேலை வந்து பார்த்தீங்கன்னா கம்மி ரேட்டில் சாரி இருக்காண்டே, ஆ இருக்குக்கான்னு சொன்னாங்க.
கலர்ஸ் எல்லாத்துலேயும் ஒரு ஃபோர் ஃபைவ் கலர்ஸ் இருக்குது. இந்த கொண்டு வந்துருக்காங்க பாருங்கள். இது ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கு two thousand two hundred forty one, ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தோரு ரூபா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கன்ஸா சாரிலே பார்த்தீங்கன்னா பிரேஸ்லெட் மாடல் ரொம்ப அழகாக இருக்குங்க. இதில் கலர்ஸ்லாம் கூட இருக்குது, சூப்பராக இருக்குது, வேறு லெவல்னு சொல்லலாம். அவ்வளோ அழகு. பார்ட்டி வியர்க்காண்டி தேடிட்டு இருக்கோங்க, ரேட்டு வந்து கம்மியாக வரணும், பட்ஜெட்டில் வர மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இப்போ டைம் இருக்குங்க. இப்போ நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா ஏதாச்சும் ஒரு பார்ட்டிக்கு நீங்கள் கட்டிட்டு போகிற மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகான டிசைன்லாம் இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. லைட்டிங் நல்லாயிருக்கும். ஆன் கேமராவில் ரொம்ப அழகாக வருவீங்க. ஏன்னா நம்ம ரெடி ஆகிட்டு தானே போகிறோம், அதனால் முகம் கருப்பாக காட்டாது, நல்லா இருக்கும். லைட்டிங்கில் பார்க்குறப்ப ரொம்ப அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், சாரி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இது கைக்கு வர்றது, கைக்கு மட்டும் டிசைன் வரும். இதில் வந்து கழுத்துக்கு வராது, இந்த ரெண்டு சாரிலையுமே வராது. நான் சொன்ன மாதிரி two thousand two hundred forty one rupees இது ரேட்டு பாருங்கள். த்ரீ தௌசண்ட் மேலே போட்டிருக்காங்க. நம்மளுக்கு கொடுக்குறது அந்த மாதிரி ரேட்டு. கரெக்டாக ப்ளவுஸ் மட்டும் கொடுத்துட்டு அழகாக இந்த மாதிரி ரிச்சாக இருக்குது, இதுக்கு தகுந்த மாதிரி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி ஸ்டிச் பண்ணுறோம். பார்த்தீங்களா, கலர்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குல்லங்க, ரொம்ப அழகாக இருக்குது பாருங்களேன். பிடிச்சிருக்கா? கண்டிப்பாக பிடிக்கும். இங்கே பாருங்கள், நான் சொன்ன மாதிரி சீரியல் லைட்டு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது பிரேஸ்லெட் மாடல் தான். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆர்கனைசர் சைடில் தான். இன்னும் கலெக்ஷன் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் வெயிட் பண்ணி வரப்போகிற வீடியோ நீங்கள் பார்க்கலாம். இப்போதைக்கு இவ்வளோ வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, எப்படி இருந்துச்சு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்னும் கலர்ஸ்லாம் பாருங்கள், மேலே ஹேங் பண்ணிருக்காங்க. இந்த ஆலிவ் க்ரீன் எல்லாம், இதெல்லாம் இந்த டிசைன் தான். சாரீஸ் எல்லாம் பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்ல தான், மறக்காமல் ஒரே தடவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.